Hello everyone, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தமிழ்லைன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ லிப் லைட்டனிங் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு ப்ராடக்ட் நான் வச்சுருக்கேன். இது வந்துட்டு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற க்ரீம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபார்மசியில் கிடைக்கிற ஒரு லிப் க்ரீம். இதோட நேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா லிப்ஸ் லைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது எல்லா ஃபார்மசிலையும் கிடைக்கும். நார்மலாக நம்ம வந்து இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து லிப்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏன் லிப்ஸ் டார்க்காக இருக்குது அப்படின்னா, நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆர் எல்ஸ் டெட் செல்ஸ் வந்து அப்படியே லிப்ஸில் படிய வச்சுட்டே இருக்கிறதுனால அந்த இடம் ஃபுல்லாகவே பிளாக் ஆயிரும். அது இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக லிப்ஸை வந்து பைட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த ஹேபிட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அப்படி பண்ணுறதுனாலே கூட லிப்ஸ் வந்து ரொம்ப டார்க்காகும். அது இல்லாமல் பிளாக் ஸ்கின் டோன் இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலாகவே லிப்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். அது இல்லாமல் எஸ்பெஷலி அப்பர் லிப்ஸ் வந்து ரொம்பவே டார்க்காக இருக்கும். ஸோ அது எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்ற கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஃபார்மசி வழியில் எப்படி லிப்ஸை வந்து லைட்டன் பண்ணுறது, லைட் அண்ட் பிரைட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா லிப்ஸ் லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மசி க்ரீம். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ம் இப்போ தெரியுது. ஸோ இது வந்துட்டு இவ்வளோ பெரிய டியூப், இவ்வளோ பெரிய டியூப் தேவைப்படாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து டூ ஃபிஃப்டி வரும். நான் பெரிய சைஸ் வாங்கிட்டேன். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், டெய்லி டெய்லி நம்ம லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் லிப்ஸ் வந்து ஒன் பாயிண்டில் வந்துட்டு கண்டிப்பாக பிளாக் ஆயிரும். எனக்கு ஆகாது அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லவே முடியாது. லிப்ஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணுறோம் தொடர்ந்து அப்படின்னாலே கண்டிப்பாக லிப்ஸ் டார்க் ஆகும். நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுற பர்சன் அப்படின்னா மஸ்ட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எவ்ரிடே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து சன்லைட்டில் போகும்போது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நான் எவ்ரிடே மார்னிங் இல்லை ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் போகும்போது அந்த மாதிரி டைமில் தான் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வருது. இதுவே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும். பட் ஒர்த், ரொம்ப ரொம்ப ஒர்த். இது வந்து உங்களுக்கு ஒன் இயர் பக்கம் கூட வரும். நான் ஒரு செவன் டென் டேஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ தான் காலியாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு நிறைய மாதம் வரும் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டியூப் பேக்கேஜில் வருது. இது கையில் எடுத்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எப்படின்னு காமிக்கிறேன். இந்த டியூப்லேருந்து கரெக்டாக இவ்வளோ தான் வெளில வரும். உங்களுக்கு தெரியுதா? இவ்வளோ தான் வெளில வரும். இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் என்னோட நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லி நான் ஒரு யூஸ் பண்ணுறதை ஒரு ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து வீடியோ நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது ஒயிட்டாக இருக்குது, லிப்ஸ் மேலே ஒயிட் காஸ்ட் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. லிப்ஸில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். பட் நீங்கள் இதை போட்டுட்டு மினிட்ஸ் டூ மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் அப்படியே ஸ்க்ரப் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆயிரும். ஒயிட் காஸ்ட்டும் தெரியாது, நார்மலாக இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகாது அந்த சமயத்தில். நம்ம இது லிப் பாமுக்கு பதிலே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் யூஸ் பண்ண டைம் எல்லாம்.
நம்ம லிப்ஸ்டிக் எதுவும் யூஸ் பண்ணல, லிப் பாம் எதுவும் யூஸ் பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு வந்து லிப்ஸ் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி ட்ரை ஆகாமல் இது ரொம்ப நல்லா பார்த்துருச்சு. இதுக்கு பதில் நான் லிப்ஸ்டிக் போடாமலே நான் இதையே போட்டுட்டு இருந்தேன். லிப் பாமும் எதுவுமே போடவே இல்லை. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இதை யூஸ் பண்ணுற டைம் எல்லாமே. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் நைட் யூஸ் பண்ணலாம், இல்லை மார்னிங் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் உங்களோட லிப்பை ஓரளவுக்காவது ஒரு ஸ்டேபிள் கலர் வர்ற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லிப்ஸ்டிக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிவிட்டு லிப்ஸ்டிக்கும் போட்டுக்கிட்டு அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்காது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து லிப்பை ஒரு வாட்டி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். Because நான் ஏன் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நம்மளுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து டெட் செல்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதை நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாகவே போயிடும். அது போனதுக்கப்புறம் நம்மளோட ஒரிஜினல் லிப்ஸில் வந்துட்டு இதை நம்ம யூஸ் பண்ணும்போது இதோட எஃபெக்ட் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் கிடைக்கிற ரிசல்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் டேஸ் செவன் டேஸ் அந்த மாதிரிலாம் உங்களை விசிபிளாக பார்க்க முடியும். ஸோ இது வந்துட்டு நான் ஒரு ஹார்ட்லி ஒரு சிக்ஸ் செவன் டேஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. நிறைய டேஸ் வந்து நான் கிளிப் எடுக்கல, மறந்துட்டேன். ஒரு ஃபைவ் டேஸ் பக்கம் நான் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்குங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். நார்மல் சின்ன மெடிக்கல் ஷாப்பில் கூட கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நானுமே இதை வந்து போய் கேட்டேன், இது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இதை ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணுறது ஒன்றும் பெருசு கிடையாது. அவங்கக்கிட்ட இந்த நேம் சொல்லிவிட்டு இதை ஆர்டர் பண்ணிடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் அவங்க ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது உங்களுக்கு வாங்குறது ஒன்றும் பெரிய இஷ்யூ இருக்காது. இது வந்து நிறைய ஆன்லைன் சைட்டில் கூட இருக்குது. பட் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இதை நான் மேலே வேணால் போட்டு காமிக்கிறேன். இப்போது இப்படி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது நம்ம லிப்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் காஸ்ட் இருக்கும் நம்ம போடும்போது. பட் இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோன்னா ஒரு ஒயிட் காஸ்ட் கூட நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நல்லா ஜென்டலாக அப்ளை ஆயிரும். நான் இப்போ போடுறதே தெரில பார்த்தீங்களா? அந்த இடம் மட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம போடும்போதே. ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டினியூஸாக நான் யூஸ் பண்ண எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய அப்பர் லிப்ஸ் வந்து ரொம்பவே டார்க்காக இருக்கும். ஸோ அதனால் நான் அதை யூஸ் பண்ணணும்னு நினச்சேன். அந்த டிஃப்ரென்ஸ் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட சேஞ்சஸ் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ கீழே இருக்க லிப்ஸ் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும். மேலே இருக்க லிப்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, டார்க்லேருந்து பிங்க் அந்த மாதிரியெல்லாம் மாறாது. டார்க்லேருந்து நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி என்ன லிப்ஸ் கலர் இருக்கணுமோ அந்த டெட் செல்ஸ் எல்லாம் அது ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி ஓரளவுக்கு ஜென்டில் கலர் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். ரொம்ப டார்க்காக இருக்கீங்கன்னா அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். Because இது வந்து ரொம்ப பிங்க் அந்த மாதிரிலாம் ஆக போகிறதில்ல. உங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற கலர் வந்து இது கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டினியூஸாக நான் இனியும் ஒன் மந்த் ட்ரை பண்ணிட்டு வேணால் நான் உங்களுக்கு ஏதாவது போஸ்ட் போடுறேன். ஓகே, ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங் our video. Next வீடியோவில் பார்க்கலாம். பை.